தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு இரண்டாவது இடம் பிடித்ததற்கு முதல்வர் ஸ்டாலின் அறிமுகப்படுத்திய திட்டங்கள்தான் காரணம் என ஒன்றிய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அறிவித்துள்ளார். அவர் கூறிய திட்டங்கள் எது என இப்போது பார்க்கலாம். மகளிர் பயன்பெறும் கட்டணமில்லா விடியல் பயண திட்டம் மற்றும் நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் கல்லூரி மாணவியருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தினாலும் இந்தியா அதிக வளர்ச்சி அடைந்துள்ளதாக ஒன்றிய நிதித்துறை இணையமைச்சர் கூறியுள்ளார். அதேபோல் மூன்று புள்ளி இரண்டு எட்டு லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தினாலும் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி இல்லத்தரசிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தினாலும் தமிழ்நாடு வளர்ச்சியடைந்துள்ளதாக கூறினார். மேலும் ஐநா அமைப்பு பாராட்டிய மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தினால் நான்கு கோடி மக்களுக்கு மேல் மருத்துவ வசதிகள் அடைந்துள்ளனர் எனவும், இல்லம் தேடி கல்வி திட்டம் என்னும் திட்டத்தினால் தொன்னூற்றி ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் குழந்தைகள் பயன்பெறும்படி செய்ததுதான் வளர்ச்சிக்கு காரணம் என ஒன்றிய இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அறிவித்தார்.